Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரத்துக்கு முருகன் கோயிலுக்கு வந்து போறோம். வாங்க மாமா, அந்த vlog தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இங்க பாருங்க, கமன் பாய் சொல்லி தரோம். வாங்க பார்க்கலாம் அங்க என்னென்னலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கவன் கடிக்கும், அப்படிலாம் பண்ணக்கூடாது, பாசமா பேசணும். சரி சரி, வண்டி போகுது, பேச நில்லு நில்லு, சுப் சுப். ஆமாஜி வந்துச்சா? ஆமா ஆமாஜி, கயிறு வாங்கிட்டு இறங்க. நம்மளோட இதெல்லாம் இருக்கு, தீனியெல்லாம் எல்லாரும் தான். கவன் அப்பதான் பிடிச்சிக்கிட்டு போ. மச்சி என்ன மச்சி நிறைய பேர் இருக்காங்க. கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டாச்சு மச்சி. உங்களை நான் எடுத்து அப்புறமா காட்டுறேன். கோயிலுக்குள்ள பெரிய மணிமண்டபம். இங்கதான் மச்சி அன்னைக்கு இது நடந்துச்சுடா மச்சி, சூரசம்சாரம் நம்ம அது மாதிரி நடக்கிறதுக்கு.
ஆமா. அந்த மாதிரி.
இது இந்த படியில இருந்து தான் சிவாஜி படம் ரஜினிகாந்த் விவேக் இறங்கி வந்தது.
ஆ ஆமா. ஆ
இந்த சைடு வெளியில போறதுக்கானது. இங்க அர்ச்சனைக்கு டிக்கெட்டுக்கு நம்ம நிக்கிறாங்க. இங்க கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. காலையிலே வந்துட்டு போயிருந்தனால இதுவா இருக்கு.
வந்துட்டு போயிட்டாங்க.
அதனாலதான் இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க மச்சி, பந்தல்லாம் வெயில்ல இருப்பாங்கன்ட்டு.
ஆமா, பந்தல்லாம் வெயில். பந்தல்
பெரிய கோயில் இது.
காலையில வராத
சப்பா போ கவன், சூப்பரா நடந்திருக்கு. இப்ப காலையில எல்லாம் என்ன காவடி எடுத்திருப்பாங்க மச்சி, காவடி இதெல்லாம் எடுத்திருப்பாங்க.
காவடி
உண்டியல் அங்கங்க இன்னைக்கு எப்பவும் இருக்காது, இப்ப உண்டியல் அங்கங்க.
விசேஷத்துக்கெல்லாம் அன்னைக்கு
அங்கனக்குலாம் அங்கனக்குலாம். பின்னாடி பார்த்து படி படி.
கோயில் ஹோலி கொண்டாடினது ஃபுல்லா கலரா இருக்குது. ஃபுல் கலரா இருக்குது ஹோலி கொண்டாடினது. இங்க பாத்தீங்கன்னா முருகன்ட்டு ஒரு இது வச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி. இங்க பாருங்க, பெரிய கோபுரம் இதுதான். இங்க நின்று தான் நிறைய போட்டோஸ் இருக்கும். இங்க வரும். இங்கப்பா அழகா தெரியுதுல வச்சு. இங்க இருக்கு.
வீட்டுல கொண்டு போய் கணேசர்கிட்ட உடைச்சேன்.
ஆ. எவ்வளோ கம்மியாயிருச்சு கூட்டம். கூட்டம் கம்மியாயிருச்சு, கூட்டம் கம்மியாயிருச்சு. தும்மிட்டு போயிட்டு ஏன்னா ஏதாவது ஒரு பேசிருக்கேன், ஒரு தும்மலை போட்டு போறானே. எப்ப இங்க பாருங்க, இங்க இருங்க, இத பாருங்க எப்படி நிக்கிறான்னு.
அவருக்கு மட்டும்தான் உடைக்கிறாங்க.
அம்மாச்சி பாருங்க. தரிசனம் முடிஞ்சு விட்டது. அது பாருங்க, அது பாருங்க. அங்க வந்து. அங்க நின்று ஏறுறாரு அவரு. அவர் ஏறுறதை எடுக்கணுமா? இதுதான் இந்த சுத்து வட்டு ஃபுல்லா. அங்கே ஒரு காளி கோயில். அம்மாச்சி, அம்மாச்சிக்கு டயர்ட் ஆயிருச்சியா?
இன்னைக்கு வந்து
பங்குனி இதுல
இன்னைக்கு அர்ச்சனை யாராவது வாங்கிட்டு போனாங்களா தெரியல.
தெரியலையே, வாங்கல. இங்க ஃபுல்லா ரோடு, அது கீழே இருக்கு பாருங்க. இந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா இது பண்றதுக்கு, அந்த கோபுரம் செதுக்கிறதுக்கு, சிலை செதுக்கிறதுக்கு தான் என்னோட மாமனார் அவங்க தாத்தா வந்து இங்க வந்ததா சொல்லுவாங்க அம்மாச்சி. நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் புதுசா பாக்குறவங்களுக்காக. இங்க மெயின் ரோடு வந்து போயிட்டு இருக்கு பாருங்க. மேல ஒரு ரோடு, கீழே ஒரு ரோடு, அந்த மாதிரி ஃபுல்லா. இங்க பாருங்க, இந்த சைட்லாம் பாறையா இருக்கு. இதை ஃபுல்லா செதுக்கி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பரா வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. போலாமா? போலாம் சி.
கணேசர் மாதிரி போவோம்.
இங்க பக்கத்துல எல்லாம் வீடு நிறைய இருக்கு பாருங்க. கீழே எல்லாமே சூப்பர், நிறைய வீடு. வீடு ஏமாச்சி இது ஃபுல்லா ஜுக்கி மாதிரி ஆச்சு.
இல்ல இல்ல, இது வந்து கோயில்
ஆ, கோயில் ஆளுங்க இருக்கவங்க, கோயில் ஆளுங்க இருக்கிறது பாருங்க.
ஐயரு.
ஆ, ஐயர் இவங்க எல்லாருமே கோட்ரஸ் மாதிரியே.
ஆமா,
ஆச்சா, ஐயருங்களுக்கு அப்ப ஐயருங்களுக்கு உள்ள வீடு அது.
பூரா போட்டது.
இங்க நிறைய பேர் போட்டோ எடுக்கிறது அழகழகா இருக்கு பாருங்க. இடம் அப்படி
ஆமா,
பெரிய இது மாதிரி இருக்கு, பெரியது. இங்க திருக்கல்யாணம் நடந்திருக்கு இன்னைக்கு. பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பா வழிபாடு பண்ணியாச்சு. வந்தவங்க ஃபுல்லா எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. கலர் கலரா இன்னைக்கு தான் இவ்வளோ இதுவா பார்த்துருக்கு. எனக்கு விசேஷ அன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்க இந்தியா சூப்பராக இருக்கு பாருங்க முருகன் கோயில். தரிசனம் முடிச்சாச்சு. அர்ச்சனைக்கு இது வந்து கொடுத்துருந்தோம், அவங்க வந்து உடைக்கல. அதுதான் சதர் தேங்காய் அடைச்சாச்சு. இன்னைக்கு கூட்டம் இருக்கிறனால அர்ச்சனை அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. பூ மட்டும் எடுத்துட்டு. பூவா அந்தா பூ இருந்திருக்கு. சரி சூப்பர். அவ்வளோதான். பிரசாதத்தை சாப்பிட்ருவோம் கொஞ்சம். டம்பளம் மாமா வருங்க, மாமா அடிக்கிறத வருங்க. மச்சி உங்களுக்கு கொடுத்தாரா மச்சி? ஏத்தா கவன் வா வா வா. சாப்பிட்டியா பிரசாதம்? ஊட்டி விடுறாரு அவதான்.
ஒருத்தர் ராஜ மாதிரி வர்றாரு பாருங்க, கிருஷ்ணர்.
ஏதாவது வேடம் போட்டிருப்பாங்க இன்னைக்கு. வேடம் போட்டிருப்பாங்க. கழுவுறதுக்கு இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு இதெல்லாமே வச்சிருக்கிறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனைக்கு சீட் எடுக்கிறது. அப்புறம் இந்த சைடு தேங்காய் வாழைப்பழ கடைலாம் இருக்குது. எல்லாமே இங்கே வந்து இருக்குது. சூப்பராக இருந்தது தரிசனம் இன்னைக்கு. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. தமிழ் மக்கள் இங்கே வந்தால் தான் நிறைய பார்க்க முடியும். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பரா உட்காந்து கொஞ்ச நேரம் நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. காலையில வந்து தான் காவடி இதெல்லாம் இருந்திருக்கும், நல்லா கூட்டமா இருந்திருக்கும். ஆனா குழந்தைங்களை வச்சு நம்மளால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சரி நாங்க வந்து இதுவா இருந்தோம். இப்போ பூஜை நடக்கும் போது இந்த சவுண்ட் எல்லாம் கேக்குது பாருங்க. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு காமிக்கிற திருப்பி. இங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையாரு, சிவன் எல்லாமே, அப்புறம் துர்கா அம்மா இது எல்லாமே, துர்க்கை எல்லாமே இருக்கும். இங்கே 3 இது இருக்கும் உள்ளேயே. அப்புறம் மேலே போனோம்னா பார்த்தீங்கன்னா முருகன் இருப்பாங்க மேலே. அதுக்கிடையில இடும்பன், நாகம்மாள் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. அங்கேருந்து தான் சிவாஜி படத்தில் வந்து ரஜினிகாந்தும் விவேக் சாரும் அங்கேருந்து இறங்கி வர்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ பெருசாக எவ்வளோ தமிழ் மக்கள் இருக்காங்க பாருங்க. இங்கே வந்தால் தான் நம்மளோட தமிழ் பேச்சு எல்லாமே கேட்க முடியும். தருண்! சாப்பிட்டியா? பிரசாதம் காலியா? சூப்பர் சூப்பர். இருமல் ஆயிடுச்சு. ஹோலிக்கு நல்லா விளையாண்டது. இங்கே உட்காந்துக்கிட்டே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஒரு 15 ஃப்ளைட் வந்து போயிருச்சு எனக்குலாம். ஏன்னா ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கணுன்றதுனால. சரி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போகும்போதே அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். கிளம்பியாச்சு. வாங்க போகலாமா? வாங்க வாங்க வாங்க. வெளியில வந்து ஐஸ்கிரீம் கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு தாலி கயிறு, குங்குமம் எல்லாமே இருக்கும். நம்ம தமிழ்காரவங்களுக்கு தேவையானது. பூக்கடை இருக்கு பாருங்க. ஏய் நில்லு கவன், ஒரு நிமிஷம் இங்கே வா, இங்கே வா ஒரு நிமிஷம். உங்களுக்கு இந்த மெயின் கோபுரத்தை காட்டுறேன். இதுதான் என்ட்ரி, மெயின் கோபுரம் இதுதான். சூப்பராக இருக்கு பாருங்க.
கண்டிப்பா டெல்லிக்கு வந்தீங்கன்னா ஒரு நாள் வந்துட்டு போங்க. ரொம்ப இங்கெல்லாம் வந்தாதான் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன நிறைவா இருக்கும், தமிழ்காரவங்க பாக்குறது அப்படின்ட்டு. செருப்பு வந்து வச்சிருந்தோம்ல, எடுத்துட்டு போயிடலாம். டவுன் போடு போ. இவர் என்னமோ ஜம்முன்னு உட்காந்துட்டாரு மச்சி.
அவர் சொன்னார்ல எந்திரிக்க கூடாது உட்காரணும், புடிச்சுக்கிட்டு உட்காரணும்.
ஆ ஆ அதே மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம செருப்பு வந்துருச்சு, எடுத்து மாட்டிக்கலாம். அது ஃபுல்லா கவர் பண்ணியாச்சு. ஏன்னா இங்க சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து கவர் பண்ணிட்டோம் கழுத்தை. வாங்க போலாம். அம்மாச்சி எனக்கு வந்து கயர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க தோடு, நம்ம தமிழ்நாட்டுல அந்த செயின், கவரிங் செயின், கவரிங் வளையல் எல்லாமே இருக்கும். இங்க பாருங்க விளக்கு. இங்க பாத்தீங்கன்னா சாமி படம் காட்டுறேன், எல்லாமே இருக்கு. எவ்வளோ ஆட்கள். மாமா சில்லறை கேக்குறாங்க. சில்லறை சில்லறை. ஆட்டோ கூப்பிடுறாங்க. அம்மாச்சி சில்லறை இருக்காச்சி. வேற அந்த குங்கும பாக்கெட், குங்கும என்னப்பா பசிக்குதா? ஐஸ்கிரீம் பசிக்குதா?
வேணாப்பா, இது காலைல விளையாண்டுருக்கல்ல.
வேணாம் வேணாம், அதெல்லாம் தண்ணியில விளையாண்டுருக்க, வேணாம் வேணாம். சரி வாங்கப்பா.
என்ன கேளு, வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போய்.
கிளம்பியாச்சு. இங்க இருங்க, இங்க ஃபுல்லா நம்மளோட முறுக்கு, காரசேவு எல்லாமே விற்கிறாங்க. கரண்ட் இருக்குல்ல, இங்க பாரு, இருமிக்கிட்டே இருக்கேல்ல, நல்லா ஹோலி விளாண்டுருக்க. வேணாம் வேணாம். இங்க இருக்கு எவ்வளோதே இருந்தாலும் எங்கேயாவது போற இடத்துல ஏதாவது வாங்கலன்னா நமக்கு திருப்தியாகாது. இங்க பாருங்க, நீங்க சேஞ்ச் மாத்திட்டு வந்தீங்களா?
இங்கதான் பேடிஎம் இருக்குங்க.
சரி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா.
ஐயா இருமிட்டு இருக்காப்புல.
இருமிட்டு இருக்கேன்ல மச்சி, வேற இருமுறை அதுதான்.
மனசுல கஷ்டத்தோட
இதுதான் அப்பத்தா
அந்த காரத்து மாதிரி ஏதாவது வாங்கி.
அது மாதிரியா?
அதெல்லாம் இந்த அவசியம் பெருசா பாரு, சின்னதா வாங்குவோம் வா. எப்படியும் வாங்குவோம்.
கவன கையெடு புரடி கடை.
இருமுறாரு, நாளைக்கு ஸ்கூல் போகணும், ஃபைனல் டே. நாளைக்கு அங்க போய் லொக்கு லொக்கு
நாளைக்கு போய் டான்ஸ் ஆடணும், நாளைக்கு டான்ஸ் ஆடணும் கவன.
வந்துட்டு டான்ஸ் எல்லாம் ஆடணும்.
ஏன் இப்படி வந்து அம்மாச்சி கவர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழ்காரவங்க நகை வந்து போட்டிருப்போம்ட்டு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிடையாது. இங்கே ரொம்ப அலைவாங்க. அதான் அம்மாச்சியும் வந்து பேக் பண்ணியிருக்காங்க, நானும் இந்த மாதிரி தான் பேக் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ சாமி படம்லாம் வச்சிருக்காங்க, எல்லா படமும் வச்சிருக்காங்க. நம்ம ஊரில் உள்ளது ஐஸ்கிரீம் நம்ம ஊர் திருவிழாவுக்கு அந்த மாதிரி இருக்கு.
அப்புறம் தான் அப்படி திரும்பி பார்த்தா
சரி, கிளம்ப. உனக்கு எனக்கு வாங்குறேன். இங்க பாரு, கிளம்பியாச்சு. பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஐஸ்கிரீம் வாங்க பாய் சொல்ல மாட்டியா? வா வா வா, வா போலாம். வா, கையப்பிடி. வா, வா. கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு ஆட்டோ பிடிச்சு தான் வந்தோம். சரியான கூட்டம். இப்பவே இவ்வளவு கூட்டம் இருந்திருக்குன்னா காலையில இவ்வளவு இருந்திருக்கும். காவடிலாம் தூக்கியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. இன்னைக்கு வந்து அம்மாச்சியோட பர்த்டே வேற, ஹோலி செலிப்ரேஷன் வேற, அப்புறம் இன்னைக்கு பங்குனி உத்திரம். இது எல்லாமே ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு vlog-ஆ வரும். கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காம இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.